Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஸ்ரீ சக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து. நானூற்றி பத்துக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நண்பர்கள், நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஏ போர்டில் அழகாக நாலு தான் வருதுன்னு சொல்லிட்டு நேற்று அருமையாக கெஸ் பண்ணி கொடுத்துட்டோம். நம்ம சேனலை பார்த்து கெஸ் பண்ணி வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. அதே போல் சப்போர்ட் போல் ரெண்டு வருது, அழகாக சப்போர்ட் போல் ரெண்டு வருதுன்னு சொல்லிட்டு நேற்றே குறிப்பிட்டிருந்தோம். அதே போல் சூப்பராக ஒரு சப்போர்ட் போல் ரெண்டு வந்துருச்சு. கெஸ் பண்ணி வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல் நாற்பத்தி ரெண்டு பிசியில் வச்சுட்டோம். ஏசியில் வச்சுருந்தோமா அருமையான ஒரு வின்னிங் தான். பிசியில் வச்சுட்டோம், ஆனால் ஏசியில் வந்திருக்கு. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில். ஆனால் வந்து நாற்பத்தி ரெண்டுங்கிறது நம்ம கேமுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். ஆனால் வந்து மாறி வந்துச்சு. இங்கேயும் ஏபி வச்சுட்டோம், அதே போல் இங்கேயும் பிசி வச்சுட்டோம். ஆனால் ஏசி நாற்பத்தி ரெண்டு. அதே போல் இங்கேயும் பாருங்கள், பிசியில் தான் நாற்பத்தி ரெண்டு வச்சுருக்கோம், ஆனால் ஏசியில் வந்துருச்சு. ஆனால் நாற்பத்தி ரெண்டுங்கிறது கன்ஃபார்மாக வரும்னு சொல்லிட்டு கேமு கொண்டு வந்துட்டோம். ஆனால் போர்டு மாறிடுச்சு நண்பர்களே. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் எடுத்து கொடுத்துட்ருக்குறோம் பாருங்கள். அருமையாக சப்போர்ட் போல் ரெண்டு வின்னிங், முழு வின்னிங். அதே போல் சிங்கிள் போல் ஏ போர்டு நாலு வந்து அருமையான வெற்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடன்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. சரி வாங்க, பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம் நண்பர்களே. ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நம்ம சேனலில் ஏ போர்டு நாலு தான் வருதுன்னு சொல்லிட்டு அருமையாக கெஸ் பண்ணி கொடுத்துட்டோம். அதே போல் சப்போர்ட் போல் ரெண்டு வருதுன்னு சொல்லி அருமையாக கொடுத்துட்டோம். அப்போது நாலு ரெண்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்திருக்கு நண்பர்களே. இதே போல் தான் நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சரி வாங்க, பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா fifty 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 company, fifty fifty company, ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று. ட்ரா நம்பர் தொண்ணூற்றி ஒன்றுக்கான ரிஸ் கெஸ்ஸிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏபிசி ஏபிசியில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங்கில் ஆறு ஒன்பது, ஏ போர்டு ஆறு ஒன்பது. அதே போல் பி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு, பி போர்டில் ஜீரோ எட்டு நம்ம கெஸ்ஸிங் கொடுக்குறோம் நண்பா. அடுத்தது சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு ஏழு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி இது தனித்தனி போர்டு நண்பா. ஏ போர்டில் ஆறு ஒன்பது, பி போர்டு ஜீரோ எட்டு, அதே போல் சி போர்டு நாலு ஏழு. அடுத்தது ஏபி பிசி ஏசி பார்த்தாலாம் நண்பா. ஏபி பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங்கில் தொண்ணூற்றி ஆறு, ஏபி தொண்ணூற்றி ஆறு ஐம்பது அறுபத்தி எட்டு. நண்பர்களே, ஏபி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு ஐம்பது அறுபத்தி எட்டு. பிசி பார்க்கலாம் வாங்க. பிசி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது நாற்பத்தி ஏழு எண்பத்தி ஆறு. நண்பர்களே, பிசி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது நாற்பத்தி ஏழு எண்பத்தி ஆறு. அடுத்து ஏசி பார்க்கலாம். ஏசி பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு எழுபத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு. நண்பர்களே, ஏசியில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு எழுபத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு. நண்பர்களே, நம்மளோட கெஸ்ஸிங்கில் நாளைய கெஸ்ஸிங் பத்தாம் தேதிக்கானது ஏபி பிசி ஏசி போர்டு நண்பா. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் எடுத்து கொடுத்து விட்ருக்கணும். அதே போல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். உங்களோட கருத்தில் பார்த்தீங்கன்னா சில நம்பர்களை கெஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. அதே போல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் எடுங்க. அருமையான ஒரு வெற்றி கெஸ் பண்ணி கொடுத்து விட்ருக்கணும் நண்பா. நம்ம சேனலை பொறுத்த மட்டும் நம்மளோட கெஸ்ஸிங் வின்னிங் நம்பரை தான் வந்துட்டுருக்கு. அதே போல் ஆல்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வின்னிங் நம்பரை தான் எடுத்து கொடுத்து விட்ருக்குறோம். அந்த வகையில் பத்தாம் தேதிக்கான ஆல்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைய ஆல்போர்ட் நம்பர் ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது நண்பா. நம்ம சேனலை பார்த்து உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். அருமையாக ஒரு வெற்றி பெறுங்க. அதே போல் சப்போர்ட் போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாலு எட்டு நாலு எட்டு சப்போர்ட் போர்டு எடுத்துக்க நண்பா. கேமுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சப்போர்ட் போர்டை எடுத்துக்கங்க. நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பரை தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நாளைய கெஸ்ஸிங் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்றுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதே போல் பாக்ஸ் நம்பர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாளைய பாக்ஸ் நம்பர் பத்தாம் தேதிக்கானது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்து த்ரீ டிஜிட்டில் பார்த்தலாம் வாங்க. த்ரீ டிஜிட் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏ பிசி ஏபிசி ஏபிசியில் த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங்கில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. நண்பர்கள், நம்ம சேனலை பாருங்கள், இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே வந்து பிசிலையும் வந்துருச்சு, அதே பிசியில் வந்திருக்கு. அதே போல் ஏபி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துட்டோம், ஆனால் ஏசி நாற்பத்தி ரெண்டாக வந்திருக்கு. அருமையாக ஒரு கெஸ்ஸிங்கில் சூப்பராக மேட்ச் பண்ணி பார்த்து வச்சுருந்தா சூப்பராக வெற்றி தான். நாற்பத்தி ரெண்டுங்கிறது கேமுக்குள்ளே வரும்னு சொல்லிட்டு அழகாக கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம், ஆனால் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. சரி, நாளைய கெஸ்ஸிங்கில் பத்தாம் தேதிக்கானது பாருங்கள். சிங் த்ரீ டிஜிட்டில் நம்பரில் ஏபிசி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி ஆறு. நண்பர்களே, தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நூற்றி இருபத்தி ஒன்று ஆறுநூற்றி ஆறு. அடுத்தது பாருங்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு ஐநூற்றி எண்பத்தி நாலு ஜீரோ ஜீரோ ஒன்பது. அடுத்து ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழு. நண்பர்கள், நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே. நம்ம சேனலை பார்த்து உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்க. அடுத்தது பாருங்கள், த்ரீ டிஜிட் நம்பரில் தொள்ளாயிரத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி அஞ்சு. அடுத்தது இரநூத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எட்டு. நண்பர்கள், நம்ம சேனலில் அருமையாக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பரை எடுத்து கொடுத்துட்ருக்கோம் நண்பா. பாருங்கள், த்ரீ டிஜிட் நம்பரில் ஏபிசி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நூற்றி இருபத்தி ஒன்று அறுநூற்றி ஆறு. அடுத்து ஐநூற்றி எண்பத்தி நாலு ஜீரோ ஜீரோ ஒன்பது ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி அஞ்சு இரநூத்தி எண்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி எட்டு. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் கொடுத்துட்ருக்கோம் நண்பா. அருமையாக வின்னிங் நம்பரை தான் வந்துட்டுருக்கு. நம்ம சேனலை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் அழகாக சிங்கிள் போர்டில் நாலு தான் வருதுன்னு சொல்லிட்டு ஏ போர்டு கிளியராக கொடுத்துருந்தோம். அதே போல் ஏ போர்டு நாலு வந்துருச்சு. சப்போர்ட் போர்டுக்கு ரெண்டு எடுத்துக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதே போல் சப்போர்ட் போர்டில் ரெண்டு அருமையாக பாஸ் ஆகிருக்கு.
சூப்பராக ஒரு இந்த மாதிரி தான் டெய்லியும் கெஸ்ஸிங் நம்பரில் வின்னிங் நம்பர் தான் வந்துட்டுருக்கு நண்பா. அதே போல் நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு பிசியில் கொடுத்துருந்தோம். ஆனால் ஏசி நாற்பத்தி ரெண்டாக வந்துருச்சு. த்ரீ டிஜிட்லேயும் நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், நானூற்றி இருபத்தி ஏழு. அதே போல் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து போர்டு மாறிடுச்சு. இல்லைன்னா அருமையாக ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். அதே போல் தான் டெய்லியும் கெஸ்ஸிங் நம்பரில் வின்னிங் நம்பர் தான் வந்துட்டு நண்பா. நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கான கெஸ்ஸிங் இது. Fifty fifty draw number தொண்ணூற்றி ஒன்றுக்கான guessing. Single board, all board, support board, A B C, B C, A C நண்பா. பாக்ஸ் நம்பர் த்ரீ டிஜிட்டல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைய D board number A B C ஏபிசியில் D board number நாளைக்கு பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பரில் ஜீரோ ஜீரோ கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. நாளைக்கு ஜீரோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நம்ம சேனலை பார்த்து உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். மேட்ச் பண்ணி பார்த்து உங்களுக்கு சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம். நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் கொடுத்துட்ருக்கோம் நண்பா. வின்னிங் நம்பரை தான் வந்துட்டுருக்கு. இன்றைக்கு சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் நம்ம சேனலை பார்த்து வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். முயற்சி செய்வோம், கண்டிப்பாக வெற்றி அடைவோம் நண்பா. வெற்றி பெற்ற நண்பருக்கு வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. வாழ்த்துக்கள் நண்பா. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நாளை வெற்றி நம் கையில். முயற்சி செய்வோம், வெற்றி அடைவோம். நம்ம எம்எஸ் டுடே லாட்ரி. வாழ்த்துக்கள் நண்பா.